இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அநுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதை தொடர்ந்து யாழ்ப்பாணத்திலே வெற்றி கொண்டாட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. நேற்றைய தினம் முடிவுகள் வெளிவந்த கையோடு யாழ்ப்பாணத்தினுடைய நகர் பகுதியிலே பலர் வெடிகொளுத்தி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார்கள். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைமை காரியாலயத்திலே ஆதரவாளர்கள் பொங்கல் பொங்கி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாழை மரம் தோரணம் எல்லாம் கட்டி தமிழருடைய கலாச்சார முறைப்படி தான் இந்த பொங்கல் இடம்பெறுது. நாங்களும் கிட்ட போய் பார்ப்போம் என்ன மாதிரி பொங்கல் இடம்பெறுதுன்னு சொல்லி. தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண தலைமை காரியாலயமானது அரியாலை பகுதியில் இருக்குது. அதாவது யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் கடந்து அரியாலை பகுதி நோக்கி போய்க்க ஏனென் வீதியிலே இடப்பக்கம் இருக்குது. நாடு அனுரவோடுன்னு சொல்லி ஒரு பதாகையும் வைத்திருக்கு. இதில் பாருங்க, இந்த வெற்றி கொண்டாட்டம் நடைபெற இடத்துல வந்து வாழை மரம் கட்டி மாவில தோரணம் எல்லாம் கட்டி தமிழர்களுடைய முறைப்படி அவர்களுடைய வெற்றி கொண்டாட்டம் இடம்பெறுது. அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அநுரகுமார திசாநாயக்கனுடைய வெற்றி கொண்டாட்டம் இடம்பெறுது. இதில் பாருங்க, நாங்கள் அந்த பொங்கலுக்கு கோலம் போடுற மாதிரி மாவால AKD NPPன்னு சொல்லி அவர்கள் போட்டிருக்கணும். பெருமளவான ஆதரவாளர்கள் கூடி நிற்கிறதை காணக்கூடிய இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் அநுரகுமார திசாநாயக்காவுக்கான ஆதரவு கூடி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கையிலே ஒரு மாற்றம் வேண்டும் என்ற அடிப்படையிலே அநுரகுமார திசாநாயக்கவுக்கு மக்கள் வாக்களித்திருந்தார்கள். அந்த மாற்றத்தை நான் செய்து காட்டுவேன் என அநுரகுமார திசாநாயக்காவும் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்திலே குறைந்தளவான வாக்குகள் அநுரகுமார திசாநாயக்க கிடைக்கப்பட்டிருந்தாலும் தற்போது அநுரகுமார திசாநாயக்காவுக்கான ஆதரவு பெறுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அலுவலகத்திலே பல இளைஞர்கள் கூடி நிற்கின்றார்கள்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வேட்டியோட எல்லாம் ஆதரவாளர்கள் நிற்கணும். கோயிலை எப்படி நாங்கள் ஒரு பொங்கலை செய்வோமோ அது மாதிரி மேலாடையை கலட்டி கலாச்சார முறைப்படி அந்த பொங்கலை செய்து கொண்டு வருகிறார்கள். இங்கே பாருங்க, அதில் வெற்றி கொண்டாட்டம் நடக்குது. இதில் கேஸ் சிலிண்டரோட ஒரு ஆள் நிற்கிறார்.
ஆண்டுகள் பலவும் நாம் கண்ட கனவை நனவாக்கிடவே ஒருவர் வருகிறார். இனிய இதயங்கள் இதமாய் துடிப்பதை மடுத்திடவே ஒருவர் வருகிறார். வடக்கிலும் தெற்கிலும் திசையெங்கிலும் உள்ளங்கள் விரும்பிடும் இவர் ஒருவரே. இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம். இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம்.
வரலாற்றிலே தீய தீயை அணைத்திட மறுமலர்ச்சியில் புது யுகத்தை படைத்திட பசியை வறுமையை தூர விரட்டிட அழகிய நாளைக்கு நாட்டை உயர்த்திட.
அநுரகுமார திசாநாயக்கனுடைய வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு செய்த பொங்கலை பொதுமக்களுக்கும் வழங்கி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள்.
சகோதரத்துவத்தை ஏற்படுத்த தேசிய ஐக்கியத்தை கட்டியெழுப்ப எண்ணம் திட்டம் வகுத்துள்ள அனுரவை, உழைக்கும் வர்க்கத்தை மேம்படுத்த பாடுபடும் அனுரவை, வறுமையை ஒழிக்க அனுரவை, தன் பாதுகாப்பையும் நேசிக்கின்ற அனுரவை, ஸ்திரமான அரசியலை கட்டியெழுப்ப துடிக்கும் அனுரவிற்கு வாக்களித்து தமிழ் மொழியை நேசிக்கும் அனுரவை, சகல மதங்களையும் மதிக்கும் அனுரவை, தமிழ் முஸ்லிம் கலாச்சாரத்தை கௌரவப்படுத்தும் அனுரவை, சமத்துவம் சகோதரத்துவத்தை ஏற்படுத்த உழைக்கும் வர்க்கத்தை மேம்படுத்த பாடுபடும் அனுரவை, சிறுவர்களின் வாழ்வை செழுமைப்படுத்த யாசிக்கும் அனுரவை, இளைஞர்களின் எதிர்காலத்தை வளப்படுத்த துடிக்கும் அனுரவை, முதியோர்களின் வாழ்வை மகிழ்வாக்க திட்டமிடும்.
யாழ் மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் துரைராஜ ரோலிங்கன் கதைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நமது இலங்கை திருநாட்டின் 9வது ஜனாதிபதியாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்களின் நாயகன் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் கௌரவர் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு யாழ் மக்கள் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை முழுவதும் 56 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று, குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் 27,000 வாக்குகளை பெற்று வெற்றியினை பெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வெற்றியானது கௌரவ ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்களின் தனிப்பட்ட வெற்றியாக இல்லாது இவரது கொள்கைக்காகவும் நாட்டின் ஏற்பட்டுள்ள புதிய மாற்றத்திற்காகவும் மக்களினால் வழங்கப்பட்ட மக்களின் வெற்றியாகும்.
இவரது வெற்றிக்கு நேர்த்தியான ஒழுங்கமைப்பு, திட்டமிடல் போன்றவை வழிவகுத்துள்ளது. எமது இலங்கை திருநாட்டின் ஒளிமயமான எதிர்காலத்துக்காக வாக்களித்த மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட கிளை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இலங்கை திருநாட்டின் மக்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் தற்போது இங்கு இல்லாமையினால் அவருக்கு பதிலாக ஒரு சிறிய வார்த்தைகளை சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். சிவராசா இலக்கியதாசன் ஆகிய நான் மக்கள் தேசிய கட்சியின் யாழ் மாவட்ட உறுப்பினராக உள்ளேன். தற்போது நாட்டின் நிலைமை சம்பந்தமான ஒரு சில வார்த்தைகளை கூறி நான் முடித்துக்கொள்ள விரும்புகின்றேன். இலங்கை திருநாட்டிலே காலங்கள் கடந்து இன்று மக்களாட்சி மலர்ந்திருக்கின்றது. பிரித்தானியாவிடமிருந்து நாங்கள் போலியான சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டு இப்போதுதான் இலங்கையிலே உண்மையான சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். இந்த சுதந்திரமானது எமது போராட்டத்தின் விளைவாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மக்கள் சக்தியானது 1960களில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று பல வருடங்களின் பின்னராக ஒரு மக்கள் பரிணாம வளர்ச்சியை அடைந்து இன்று ஒரு தேசிய மக்கள் சக்தியாக உருவெடுத்திருக்கின்றோம். இந்த வெற்றியானது இலங்கை திருநாட்டின் மக்களாலேயே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வெற்றியினால் தான் இன்று இந்த மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வெற்றிக்கு இலங்கை திருநாட்டின் ஒட்டுமொத்த மக்களுமே பொறுப்பு. எனவே இந்த வெற்றியினூடாக நாங்கள் நாட்டின் வளத்தினையும் நாட்டு மக்களின் எழுச்சியினையும் பெற்றுக்கொண்டு ஒரு புதிய அரசியலையும் புதிய வளர்ச்சியினையும் பெற்றுக்கொள்வோம் என்று உறுதிபட கூறிக்கொண்டு இந்த நாட்டு மக்கள் எங்களுக்கு அளித்த வாக்குகளை நாங்கள் சரிவென பலப்படுத்தி கொண்டு இந்த நாட்டை நல்ல வழியில் இட்டுச் செல்வோம் என்று எமது தேசிய மக்கள் சக்தி சார்பாக அனைத்து மக்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம்மோடு தோள் நின்று தோள் நின்று உழைத்த புத்திஜீவிகள் அனைவருக்கும் இந்நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு நாம் இந்த நாட்டை வளமாக்கவும் செழிப்பாகவும் மாற்ற உங்களுடைய உதவிகள் தேவை என்பதையும் ஆணித்தரமாக கேட்டுக்கொண்டு இந்த வேளையிலே மீண்டும் மீண்டும் எமக்கு வாக்களித்தவருக்கும் சரி வாக்களித்தவருக்கும் நன்றியை கூறி இனிவரும் காலங்களில் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து பயணிக்க வேண்டுகின்றேன். இதுவே எனது அன்பான வணக்கமும் அன்பான வேண்டுகோளும். அனைவருக்கும் நன்றி.